எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது நாள் முப்பதாவது எபிசோடு மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முழு எபிசோடுடைய ஒரு ரீகால் தான் வந்து பார்க்க போகிறோம். எபிசோடு ஆரம்பிக்கும் போதே என்ன ஆரம்பிக்கிறாங்கன்னா, பார்வதியும் கமருதீன் ரெண்டு பேரும் ஏற்கனவே நேற்று வந்து சண்டை போட்டிருந்தாங்களா, அந்த சண்டையை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் உருவாக்குறாங்க. பார்வதிக்கு கமருதீனை பற்றி பின்னாடி பேசின விஷயம் வந்து கமருதீனுக்கு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருச்சு. பார்வதி வந்து நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன் அப்படி இப்படின்னு விட்டுட்டு இருந்தாங்க. பார்வதி ச கமருதீன் மேலே படுத்து தூங்கிட்டு இருந்தது. ஜெயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருந்த விஷயம், அதுக்கப்புறமேட்டு ரெண்டு பேரும் டபுள் மீனிங்கில் வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பேசிக்கிட்ட விஷயம், இது எல்லாத்தையும் நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். பார்த்துட்டு பிறகு அதுக்கு பிறகு கமருதீன் என்ன பண்ணிட்டு இருக்கேன், சரி ஓகே இது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு தாண்டி அதுக்கப்புறம் லவ் அதுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் தாட்டில் ஓடிட்டு இருந்திருக்குது. கமருதீன் வந்து நான் லவ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கான். பார்வதி வந்து இது வெளியே வந்து ப்ரொஜெக்ட் ஆனது தப்பான ஒரு ஆங்கிள் வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. வெளியிருந்து வந்தவங்கலாம் வந்து இதை மென்ஷன் பண்ணி சொல்லும்போது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே மாடிஃபை பண்ணி பேசுறதுக்காக நேற்று முடிச்சிருந்துச்சு. நேற்று வந்து எபிசோடு பார்த்துருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் சாண்ட்ரா வந்து கேள்வி கேட்கும்போது, பிரஜின் கேள்வி கேட்கும்போது, அமித் வந்து நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்போது, அதுக்கப்புறம் திவ்யா கேள்வி கேட்கும்போது எல்லா வாட்டியுமே அமைதியாக வாயை மூடிட்டு கேட்டிருந்த பார்வதிக்கு அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டுமே கவனிச்சிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி எபிசோட் ஆரம்பிக்கும் போது கூட கமருதீன் பேசி முடிச்சிருச்சு. அவன்கிட்ட போய் சாரி கேட்டால் அவன் ஒத்துக்க மாட்டேன்ட்டான், கண்டுபிடிச்சிட்டான். இவன் கூட சுற்றிட்டு இருந்தோம்னா சத்தியமாக நம்ம இதை வச்சு கண்டென்ட் பண்ண முடியாது, அதனால நான் என்ன பண்ணுறேன், நான் என் கேம் ஆடுறேன், நீ உன் கேம் ஆடிட்டு போ அப்படின்னு அவன் சொல்லிட்டான் கமருதீன். அதோட அந்த சாப்டர் முடிச்சுட்டு அந்த பையன் கொஞ்சம் எஸ்கேப் ஆகிற வழியை பார்க்குறான். கமருதீன் பார்வதி கூட சுற்றி இருந்தாங்கன்னா தெருவில் தான் நிற்கணும், ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் நக்கிட்டு போயிடும் பிக் பாஸ் கமருதீனுக்கு அப்படிங்கிறது அந்த பையனுக்கு கொஞ்சம் வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. பார்வதிக்கு இந்த வாரம், அதாவது திவாகர் கூட வந்து ரெண்டு மணி ரெண்டு வாரம் போயிடுச்சு. மூணாவது வாரம் வந்து உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன சண்டையை போட்டு அதை ஓடிடுச்சு. அடுத்து கமருதீனை வச்சு நம்ம ஓட்டிடலாம், லவ் ட்ராக் வச்சு ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தது. அதை வந்து இப்போ அப்ரூட்டாக கட் பண்ணிடுச்சு. வெளியிருந்து வந்தவங்க வந்து ஃபேமிலி என்ன நினைப்பாங்க அது இதுன்னு சொன்னோன்னே கொஞ்சம் இது என்ன சொல்கிறது கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு. அப்புறம் திவ்யாட்ட உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிடுது. திவ்யா என்ன சொல்லிச்சு, இது மாதிரி வந்து சரி ரைட்டு இந்த டாப்பிக்கை விட்டுரு, இதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பற்றி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திவ்யா சொல்லிடுச்சு. நீ என்ன பண்ணுற, போய் அவன்கிட்ட போய் சாரி கேட்டுரு, சாரி கேட்டுட்டு உன்னோட வேலையை முடிச்சுட்டு அடுத்த டாபிக் நோக்கி நகர்ந்து போயிரு, இதையே பேசிட்டு இருக்கான்னு சொன்னோடனே மண்டே மண்டே ஆடிடுச்சு பார்வதி. அதுக்கப்புறம் என்ன யோசிச்சதுனோ தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்வதியோட ஒரிஜினல் கேரக்டர் என்னங்கிறத நான் இன்றைக்கி தான் முழுமையாக பார்க்குறேன். இதை சொல்லி முடிச்சுட்டு திவ்யா அந்த பக்கம் போயிடுச்சு. அந்த பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மறுபடியும் அதே விஷயத்தை பேசும்போது, நான் வந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் என்ன பேசணும்னு எனக்கு தெரியும், எங்கள் அப்பா அம்மா எங்கள் அம்மாலாம் என்னை எப்படி புரிஞ்சுப்பாங்க தெரியும்னு சொன்னோடனே திவ்யாவுக்கு என்ன நினச்சுனே தெரில. அப்புறம் சாண்ட்ரா டீம் உட்காந்து பேசும்போது, ஏன் என்கிட்ட அவள் தான் கூப்பிட்டு பேசினான் இந்த டாப்பிக்கை, கமருதீனை பற்றி என்கிட்ட அவள் தான் வந்து பேசினா, அதுக்கப்புறம் தான் நான் இதை பற்றியே டிஸ்கஷனே பண்ணேன், இப்போ உட்காந்துட்டு எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், அது பண்ணணும்னு தெரியும்னு இதே டாப்பிக்கை மூணு வாட்டி பேசிட்டாங்க. அப்புறம் நாமினேஷன் அந்த இடத்துல போய் நிற்பாங்கல்ல, லிவிங் ரூமில் போய் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தங்களை பற்றி கருத்து சொல்ல சொன்னாங்க. வெளியேருந்து உள்ளுக்குள்ளே வந்தவங்க ஃபஸ்ட்டு வந்து நாமினேஷன் பண்ணாங்க, எல்லாத்தையும் நாமினேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எஃப்ஜே, அப்புறம் திவாகர், பார்வதி, அப்புறம் சபரி, அப்புறம் வேறு யார் இருக்காங்க, பிரவீன், எல்லாம் லைனாக எல்லாத்தையும் நாமினேட், வினோத் எல்லாத்தையும் நாமினேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அதிக பேரை வந்து நாமினேட் பண்ணிடுறாங்க. அரோராவை விட்டாங்க. அரோராவை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு லாஜிக்கே புரியல. அந்த புள்ள உள்ளே உட்காந்து ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, கேம் ஆட மாட்டேங்குது, டான்ஸ் ஆட தெரில. அட்லீஸ்ட் டான்ஸ் ஆடி ஏதோ வந்து எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறது, அட்லீஸ்ட் வந்து அந்த காலங்காத்தால எட்டு மணிக்காச்சும் கொஞ்சம் குதூகலமாக இருப்பாங்க. அதையும் பண்ணுறதில்ல, பேச தெரில. நேற்று வந்து பிரஜின் பேப்பர் கிழிச்சதுக்கு அப்புறமேட்டு ரோ சோ ரூட் அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிச்சு. கண்டென்ட் கொடுக்கறதில்ல, ப்ரொமோவில் வர அளவுக்கு திறமையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் உள்ளே வச்சுருக்காங்க. எப்படி வந்து இந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து இந்த அட்மாஸ்பியருக்காக ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி தான் இந்த பிக் பாஸோட அட்மாஸ்பியருக்காக வச்சிருக்க கேரக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரோரா. அது எப்படியோ உள்ளே வச்சு அந்த பிள்ளை தப்பிச்சிருச்சு. மீதி எல்லாரும் நாமினேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வெளியிருந்து உள்ளுக்குள்ளே வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிக்காரங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம், அதுதான் கடைசி டாபிக். அதுக்கு முன்னாடி ஒன்று நடந்துச்சு. என்னென்னா, அந்த பிக் பாஸ் தலையாக வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு போட்டி வச்சாங்க. அந்த பாலை போட்டு உருட்டுற மாதிரி ஒரு போட்டி வச்சுட்டு திவ்யா தலைவர் ஆயிடுச்சு. தலைவர் ஆகிட்டு அந்த புள்ள வந்து ஏதோ விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி வருது. இந்த டீமை பிரிக்கிறேன், அந்த டீமை பிரிக்கிறேன்னு சொல்லும்போது அந்த டாப்பிக்கை பற்றி பேசும்போது ஏதாவது வந்து பேசினா குறுக்க இவனுங்களும் பேசிட்டு இருக்காங்க. இந்த புள்ளையும் கத்தி கத்தி பேசு. எனக்கு வந்து அப்போ என்ன தோணுச்சுன்னா, இந்த பிக் பாஸ் டீமுக்குள்ளே இருக்கவங்கள புரிஞ்சிக்காம தான் தி திவ்யா அந்த டைமில் பேசுச்சு. கன்ஃபார்மாக அந்த புள்ள அப்படி தான் பேசுது. ஆனால் ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருச்சு, இவங்க கத்தணுங்கிற கான்செப்டில் கத்தலை, இவங்களுக்கு கத்துறது மட்டும்தான் கண்டென்ட்டாகவே தெரியுது, கத்துறது மட்டும்தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதாவே தெரியுதுங்கிறது திவ்யாவுக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சிருக்குது. அது கடைசியாக அவங்க உட்காந்து பேசிக்கிட்டாங்க. அப்போ பேசும்போது பார்வதி மறுபடியும் அந்த டாபிக் எடுத்தது. அதாவது எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்க எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியும், உன் வீட்டில் என்ன நினச்சிருக்காங்கிறது உனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ தெரியல, அதான் ப்ராப்ளம். அவங்க பார்வதியோட அம்மா என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னு பார்வதிக்கு முழுசாக தெரியல. வெளியிருந்து வந்தவங்க இந்த பாயிண்டை சொன்ன உடனே ஐயோ ஏதோ நினச்சிட்டாங்க போல இருக்குது, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டில் போய் என்ன போய் சமாளிக்கிறது அப்படின்னு நமக்கு புரியலையே. அப்புறம் வந்து நான் வந்து ஒரு லேடியாக இருக்கிறேன், ஒரு உமனாக இருக்கிறேன், அப்போ வந்து என்னை வந்து என்ன நினைப்பாங்க, ஃபேமிலியில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, ஃபீமேலை பற்றி இப்படி பேசினா அவங்க வந்து எப்படி நினைப்பாங்க, இந்த சமூகம் என்ன நினைக்கும், இந்த சொசைட்டி என்ன நினைக்கும், இதெல்லாம் பேசுறது பேசுகிற ஆளா பார்வதி. நீ எதுக்கு அதாவது ஒன்று நான் வினோத் சொல்கிறான், ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா என்னை பற்றி பேசாதீங்கன்னு வினோத் சொல்கிறான். அப்போ நீ பார்வதி என்ன சொன்ன, பேசக்கூடாதுலாம் நீ சொல்லாத, இந்த பிரச்சனைக்குள்ளே நீ இல்லைனாலும் எனக்கு பேசணும்னு தோணா நான் பேச தான் செய்வேன், நீ எதுக்கு கேட்குறேன்னு கேட்டல. அப்போ உன்னை பற்றி பிரச்சனை ஒன்றை பேசுறதுக்கு பேசக்கூடாதுலாம் சொல்லவே முடியாது. நீ பிக் பாஸ்குள்ளே ஹவுஸ்குள்ளே வந்துட்டு உள்ளுக்குள்ளே லவ் பண்ணுற டாபிக் ஓட்டுவேன், ஃப்ரெண்ட்ஷிப் டாபிக் ஓட்டுவேன், மற்றவங்களை பற்றி உரண்டை இழுப்பேன், எங்கே போனாலும் எதை பார்த்தாலும் பண்ண மாட்டேன், ஒரு துணி எடுத்தால் கீழே வைக்க மாட்டேன், அது என்ன சொல்கிறது, அந்த குப்பை தொட்டியிலேருந்து குப்பையை எடுத்துகிட்டு வந்தால் கூட அடுத்தவங்களோட வந்து என்ன குப்பை அள்ளுறதுக்கு கூட உனக்கு வந்து மனநிலை கிடையாது. எந்த வேலையை கொடுத்தாலும் உரண்டை பேசினே இருப்பேன், குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். உனக்கு உலகத்தில் ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பேன். பார்வதி உலகம் அப்படின்னு ஒரு உலகம் இருக்குது, அந்த உலகத்தில் மட்டும்தான் பார்வதி நிம்மதியாக இருப்பாங்க, வேறு எந்த உலகத்துலையும் நிம்மதியாக இருக்க மாட்டேன். ஆனால் வந்து மற்றவங்க எதுவுமே பேசக்கூடாது உன்னை பற்றி. அப்போ எவ்வளோ உறுத்துட்டு பார்த்துக்குங்க பார்வதியோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து அந்த கான்வர்சேஷனில் ஓடுச்சு.
அப்புறம் வந்து விளக்கம் கேட்டாங்க, என்னன்னா வெளியிருந்து வந்தாங்க, நாலு பேர் வந்திருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சரியான பதில் சொன்னாங்க. ஒவ்வொருத்தவங்களும் கொஞ்சம் சென்சிபிளாக சில விஷயங்களை வந்து சொன்னாங்க. வினோத் சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக ஏதோ ஒன்று பண்ணுவாங்கன்னு சொல்லி உள்ளே நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவங்க ஒன்றும் பண்ணலை, ரொம்ப நார்மலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் எங்களோட ஜெய ஜெகஜோதியில் கலந்தாங்கன்னாங்க. விக்கல் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஜாலியாக சொன்னாப்புல, எல்லாரும் சிரிக்கும்படி சொன்னார். இவர் என்னடா வந்து கத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து திவ்யா கத்தின்னு சாண்ட்ரா வந்து பயங்கர டாமினேஷனாக பேசினாங்க, அதெல்லாம் அவ்வளோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பிரஜின் எதுக்கு அப்படி பேசினாரு, அமித் சார் எதுக்கு வந்து இப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அமித் வந்து கூலாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து டென்ஷன் கூலாக இருக்கணும், கூலாக இருங்க கூலாக இருங்கன்னு டென்ஷன் ஆகிற விஷயத்த வந்து சபரி மென்ஷன் பண்ணி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்த டாபிக் ஒன்று வந்துச்சு. யார் அப்படின்னா பார்வதி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பேப்பரில் ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க, ஒரு சென்சிபிளான ஒரு ஒரு டேட்டா கொடுக்குறாங்க ஒரு ப்ரோக்ராமில். அந்த நாலு பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க, அந்த நாலு பேரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு படிக்கிற ஒரு விஷயத்த இவ்வளவு இரிட்டேட்டபிளாக ஒரு கேரக்டர் படிக்க முடியும்னா அது பார்வதியால் முடியும். பார்வதிக்கு என்னென்னா ரொம்ப அது எப்படி சொல்கிறது, அது பண்ணுறது க்யூட்டுன்னு யாரோ சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன், கமருதீன் அதிகமாக சொல்லிட்டானோ இல்லை அவங்கள பார்க்குறவங்க அப்படி சொல்லிட்டாங்க தெரியல. என்ன நினைக்கிறீர்கள் என்றால் நீங்கள் வந்து கிழிச்செறியணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த பேப்பரில் ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு நம்ம அவங்கள போட்டு பொழந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் தான் பார்வதி படிக்கிறது. பார்வதி படிக்கிற டோனே வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் இரிட்டேட்டபிளாக தான் இருக்குது. அதோடைய மனநிலையும் அப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரி வந்து எப்படி சொல்கிறதுனா அடுத்தவங்களை புள்ளி அடுத்தவங்களை புள்ளி பண்ணுற மாதிரி. அது ஒரிஜினல் கேரக்டர், மாற்று மாற்றவே முடியாது. நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கலாமே தவிர நம்மளுடைய கோர் கேரக்டரை மாற்ற முடியாது. அது கன்ஃபார்ம் மாற்ற முடியாது. பார்வதியோட கோர் கேரக்டரில் வந்து ஒரு சின்ன இது இருக்குது, பிரச்சனை இருக்குது. என்னென்னா தன்னுடைய தனக்கு மட்டுமே தற்குறித்தனம்னு சொல்லுவாங்க. எனக்கு நான் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் எல்லாத்தையும் யோசிப்பேன் அப்படிங்கிற மனநிலை, அந்த மனநிலையில் தான் பார்வதி சொன்னாங்க. திவ்யா மறுபடியும் அந்த டாபிக் எடுத்தாங்க, பேசக்கூடாதுன்னு முடிச்சுட்டாங்க. நான் நீ தான் வந்து என்கிட்ட பேசினேன், அதனால தான் நான் பேசினேன், இதுக்கப்புறம் அந்த பேச்சு பேசாதேன்னு சொன்னவன் கூட சொன்ன பிறகு கூட மறுபடியும் போய் அந்த நாலு பேரை பற்றி கலாய்க்கிறங்கிற பேரில் வந்து பேசிச்சு. நேற்றுலாம் ஒரு வார்த்தை பேசலை. ஞாயிற்றுக்கிழமை வந்து எல்லாரும் பேசும்போது பேனு நின்றுச்சு. ஐயோ இவங்கெல்லாம் நம்மளை போட்டு பொழந்துருவாங்களங்கிற மனநிலைக்கு வந்துருச்சு. அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு இவங்களை எப்படி நம்ம கவுண்டர் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுக்கிட்டு பிளான் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு இந்த மேடையில் உட்காந்து பேசுது. எதுக்கு பேசுனாங்கன்னா பார்வதி அப்படி நெகட்டிவாக போட்டு எல்லாத்தையும் போட்டு அடிக்குதுன்னா, அந்த புள்ள மேலே வந்திருக்க இந்த நெகட்டிவிட்டி இருக்குல்ல, கமருதீன் சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனை இருக்குதுல்ல, அதை மறைக்கிறதுக்கு போட்டு அடிக்குது. சொல்லுது என்ன சொல்லுச்சு, நம்ம திவ்யா வந்து பேசும்போது இப்போது திவ்யா வந்து பேசும்போது என்ன சொல்லிச்சு, நீங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லிட்டீங்க, நான் என்ன நினைப்பேங்கிறதெல்லாம் என் வீட்டில் என்ன நினைப்பாங்களா எனக்கு தெரியும், நீங்கள் ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதை சொல்லி சொல்லி நமக்கு இரிட்டேட் ஆகுது. கன்ஃபார்மாக சொல்கிறேன், பார்வதி வந்து வெளியே போகும்போது நல்ல பேரோட போக போகிறதில்ல, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏற்கனவே நல்ல பேர் கிடையாது, இன்னும் வெளியே போகும்போது சுத்தமாக நல்ல பேரோட போக போகிறது கிடையாது.
ஒரு கேமை முழுமையாக புரிஞ்சுக்கிற மனநிலை பார்வதிக்கு கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நெகட்டிவ் ஸ்டாண்ட் எடுத்துட்டேன். என்னுடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி இந்த பிக் பாஸை நான் மாற்ற முயற்சி பண்ணுவேன்னு பார்வதி மாற்றி மாற்றி அடி வாங்கிட்டு தான் போக போகுது. எப்படி மொதல் சீசனில் ஜூலியிலேருந்து, அப்புறம் வனிதாலேருந்து, அப்புறம் கஸ்தூரியிலேருந்து, அப்புறம் என்ன சொல் மாயாலேருந்து என்னென்ன பண்ணாங்களோ அதே தான் பார்வதிக்கு நடக்கும். ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போக முடியாது. அப்படி போச்சுன்னா அது பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். அப்படியே போய் ஜெயிச்சாலும் கண்டிப்பாக எந்த ஒரு பெரிய ஃபேமும் கிடைக்க போகிறதில்ல. இதில் இன்னொரு மேட்டர் என்னன்னா, திவாகர் வந்து எவ்வளவு தான் நம்ம முட்டாள்தனமாக சில விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறதுனால திவாகர் பேசின ஒரு பாயிண்ட் வந்து சரியான பாயிண்ட். உங்ககிட்ட ஒரு ஓட்டு இருக்கு, நாமினேஷனுக்குன்னு ஒரு ரெண்டு ஓட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு ஓட்டு சரியாக பயன்படுத்துங்க. நீங்கள் வெறும் உங்களுக்கு பிடிச்சவங்களை மட்டுமே செலக்ட் பண்ணுற தாட்டில் பண்ணாதீங்க. விஜய் சேதுபதி சொன்னது தான், செலக்ட் பண்ணுற தாட்டில் பண்ணாதீங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணி பண்ணுங்கள். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிங்க, இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கலாமா வேணாமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு திவாகர் ஒரு விஷயம் சொன்னாங்க, திவ்யா கணேசை பற்றி. எல்லாருமே ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே இருக்காங்க, அவங்க ஏதோ ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்க. ஆனால் வெளியிருந்து வந்த உள்ள நீங்கள் கொஞ்சம் ஜென்யூனாக இருப்பீங்க அப்படின்னு நினச்சேன் நான். அதை நீங்கள் பண்ணலன்னு சொல்லிட்டு அது சரியான பாயிண்ட் தான். திவாகர் பேசுனதுல உருப்படியான ஒரு பாயிண்ட் அது. எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணிட்டு தான் இருக்கிறானுங்க, வேறு மாற்று கருத்தே கிடையாது, அது கொஞ்சம் கூட கிடையாது. விளையாட தெரியல அப்படின்னா இந்த கேம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது, ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. அப்போ நீ என்ன பண்ணணும், கேம் இன்ட்ரெஸ்ட்டாக எவன் ஆடுறானோ அவனை தான் உள்ளே வச்சிருக்கணும். அதாவது ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்களா இருந்தால் கூட ஓட்டு போட்டு வெளியே தள்ளணும். இப்போ வந்து என்ன ஆயிருதுன்னா, ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு வைக்கும்போது அவங்க கண்ணு முன்னாடி பார்க்குறாங்க. பார்க்கறனால சில பேரோட பேரை சொல்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க கூட பழகியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அதுதான் ஓப்பன் நாமினேஷன் இருக்கிற பிரச்சனை. அதையும் திவாகர் சொன்னாப்புல, அதுதான் ஆச்சரியமான விஷயம். ஓப்பன் நாமினேஷனால யோசிக்கிறாங்க. பார்வதி எதுன்னு சொன்னால் ஓப்பன் நாமினேஷனால யோசிக்கிறாங்க. ஒரு வேளை வந்து க்ளோஸ் நாமினேஷன் உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்து பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே வெளியே போக வேண்டிய ஆட்களை கன்ஃபார்ம் வெளியே போயிடும், வெளியே அனுப்பிடுவாங்க. அரோராவாக இருக்கட்டும், துஷாராக இருக்கட்டும், வெளியே அனுப்பியிருப்பாங்க. துஷார் கூட ஏதாவது கேம் ஆடுறான், அரோராவுக்கு ஒன்றுமே தெரில, அந்த போல் என்றைக்கோ வெளியே போயிருக்கும். சுபிக்ஷா அந்த ஒரு கேம் மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு, அதை தவிர்த்து வேறு எதுவும் கேம் பிளே இல்லை. ஸோ அதுவும் டவுன் ஆகி போயிருக்கும். அது நடக்காமல் தடுக்கிறதுக்கு உண்டான மிக மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது இந்த ஒரு விஷயந்தான். இந்த ஓப்பன் நாமினேஷனில் இருக்கிற மெயின் இஷ்யூ இதுதான். ஸோ பார்வதி திவாகரை மட்டும் நல்லா டார்கெட் பண்ணி நாமினேஷன் லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. திவாகர் பண்ணுற சில விஷயங்கள் கிறுக்குத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து குத்துறாங்க. பார்வதி பண்ணுறது கிறுக்காவே பார்வதி இருக்கிறனால பார்வதி மேலே ஒரு டென்ஷன், அதனால எல்லாருமே நாமினேட் பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த ரீல்ஸ் ஒன்று உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அமித்து அப்புறம் வினோத்து இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கத்து ஓடிட்டு இருந்தது. இதெல்லாம் பேசி முடித்த உடனே திவ்யா, பிரஜின், அதுக்கப்புறமேட்டு சாண்ட்ரா மூணு பேரும் பேசிட்டாங்க. பாரு, பிக் பாஸ்லேயே சொன்னதும் கரெக்டு தான், மக்கள் சொன்னதும் கரெக்டு தான், இவங்களுக்கு கேம் ஆட தெரியலேன்னு சொல்லி மக்கள் சொன்னது கரெக்டு தான், இவங்கக்கிட்ட அதான் எல்லாரும் பைத்தியம் தான் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது அப்படின்னு மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு தான் நம்ம சொல்லி புரிய வச்சு அவளோட கேரக்டரை அவளோட பேரை நல்ல பேராக மாற்ற முயற்சி பண்ணால் கூட பார்வதிக்கு புரியுற மாதிரி தெரில, உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு புரியுற மாதிரி தெரில, இவங்க இவங்க பண்ணுறத மட்டும் தான் பண்ணினே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு சோத்தை தின்ட்டு எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் லைவ்ல என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா தான் நமக்கு தெரியும். நைட்டு உட்காந்து ஏதாவது கதறிட்டு கிடப்பாங்க, அதுதான் நாளைக்கு கண்டென்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஆக இன்றைக்கி ஒட்டுமொத்த எபிசோட்லையும் நடந்த விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்கும் பொழுது வெளியேந்து வந்த வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட்டு ஓரளவுக்கு இந்த பிக் பாஸ் ஹவுஸை நார்மலைஸ் ஆக்க முயற்சி பண்ணுறாங்க.
சோத்துக்கு என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாமே கிடைச்சிருச்சு. க எல்லா வீடும் ஒரே வீடாக மாற்றிட்டானுங்க. இப்போ இதுக்கப்புறமேட்டு தனி ரூல்ஸ் கிடையாது. லக்ஸுரியாக உங்களுக்கு வந்து ஏதாவது பாயிண்ட் கொடுத்தாலும் லக்ஸுரியாக வாழ தெரியல. அதே மாதிரி இந்த வீட்டு தலைக்கு தனியாக ரூம் கொடுத்தாலும் அந்த லக்ஸுரியும் இவங்களுக்கு ஒழுங்காக பயன்படுத்த தெரில. எந்த ஒரு லக்ஸுரியுமே சரியாக பயன்படுத்தலை. அப்படிங்கிறனால எவன் வேணாலும் எங்கே வேணாலும் போயிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுமாதிரி நீ நார்மல் பிக் பாஸ் வாழ் வாழ்க்கை தான் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த நார்மல் பிக் பிக் பாஸ் வாழ்க்கையில் இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத இதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உணர முடியும். நல்ல சோறு கிடச்சிருச்சு, இதுக்கப்புறம் தின்னு தின்னு தூங்க போகிறாங்களா இல்லை இவங்க வந்து ஒழுங்காக கேம் ஆட போகிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அமித் இன்னும் ஒழுங்காக கேம் ஆடலை, இன்னும் ஆரம்பிக்கல. திவ்யா, சாண்ட்ரா, அதுக்கப்புறம் பிரஜின், இந்த மூணு பேர் தான் கொஞ்சம் கேம் வந்து கொண்டு வர்றாங்க. இன்னும் பவர்ஃபுல்லாக அவங்களுக்கு நிறைய பாயிண்ட் கிடச்சிருச்சு. இவங்க உருப்பட மாட்டாங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் போட்டு மிதிக்க போகிறாங்க. இதான் சொல்கிறாங்களே, குப்பை மாதிரி போட்டு கூட்டி தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், இவங்களுக்கு கேமு புரியாது. கத்தி கத்தி பண்ணுவாங்க, இல்லை டல்லாகி டல்லாகி உட்காந்துப்பாங்க. இவங்களை ஏதாவது ஒரு வகையில் கொண்டு வந்து கேம் ஆட வைக்கணும், இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த நோக்கி நகர்த்தணும்னு நம்ம ஆசைப்பட்டாலும் அதுக்கு சீக்கிரம் அடாப்ட் ஆகிறதுக்கு இவங்க தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. வேற என்ன சொல்கிறது, இவ்வளோ தான் இன்றைக்கி நடந்திருக்குது. பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்களுக்கு இன்றைக்கி நடந்த விஷயங்களை பற்றி என்னென்ன தாட் ப்ராசஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் போடலாம். இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது, நாளைக்கு பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.